கோயம்புத்தூர் வடக்கு ரயில் நிலையத்தினுடைய நிலையத்தை பார்வையிடுவதற்காக மத்திய ரயில்வே இணையமைச்சர் திருமதி தர்ஷ்ணா ஜர்தோஸ் அவர்களிடம் வேண்டுகோள் வைத்தோம் ஏற்கனவே வந்து அம்ரத் திட்டத்தில் இந்த ரயில்வே ஸ்டேஷன் செலக்ட் ஆகி இங்கே வந்து பதினோரு கோடி ரூபாய் அளவில் புதிய மேம்பாட்டு பணிகள் கோவை வடக்கு ரயில் நிலையத்திற்கு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இதில் நம்ம பகுதியில் மேற்கு மாவட்டங்களில் ரயில்வே துறை தொடர்பாக இருக்கக்கூடிய ரயில் பயணிகள் அசோசியேஷன் கொங்கு குளோபல் ஃபாரம் மாதிரியான நிறைய அமைப்புகள் ரயில்வே துறை சம்பந்தமான மனுக்களை எல்லாம் கொடுப்பதற்காக இங்கே அவங்களெல்லாம் வர சொல்லியிருந்தோம் அந்த அமைப்புகளும் இன்று அவர்களுடைய டிமாண்டு மனுக்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க என்னோட தரப்புலையும் ஒரு எம்எல்ஏங்கிற முறையில் இந்த பகுதியினுடைய அத்தனை கோரிக்கைகளையும் ரயில்வே மினிஸ்டர் கிட்ட இங்க வந்து நாங்க கொடுக்கறதா இருக்கோம் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புதிதாக அம்ருத் திட்டத்தில் வடக்கு ரயில் நிலையம் மேம்பாடு அப்படிங்கிறது கோவை ரயில்வே ஜங்ஷனுடைய அந்த டிராபிக் கண்டிஷனுக்கு நம்மளுக்கு உதவிகரமா இருக்கும் பாசஞ்சர்ஸுக்கு வந்துட்டு இந்த ரயில் நிலையத்தினுடைய மேம்பாடு காரணமாக அதிக வசதிகள் கிடைக்கும் இப்ப படிக்கட்டு வாயிலாக தான் ஏறி இறங்க வேண்டி இருக்கு நம்ம ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னா தண்டவாளத்தை தாண்டி அமிர்த திட்டம் வருகின்ற பொழுது அங்க லிப்ட் வரும் எஸ்கலேட்டர் வரும் இங்க வந்து ஒரு தனியாக வந்து ஆபீஸ் ரூம் இருக்கும் இந்த மாதிரி எல்லா வசதிகளுமே வந்து அமிர்த திட்டத்துல வடக்கு ரயில் நிலையத்துக்கு கிடைக்க இருக்கிறது பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திலே குறிப்பாக இந்த மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களை எல்லாம் மேம்படுத்துவதற்காக அம திட்டத்தில் போத்தனூர் ரயில் நிலையம் கோவை வடக்க ரயில் நிலையம் இணைச்சிருக்காரு அது மட்டுமல்ல கோயமுத்தூர் ரயில்வே ஜங்ஷனை வந்து புதிதாக உலக தரத்தோடு மேம்படுத்துவதற்கும் வந்து மத்திய அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவி அவர்கள் நம்மளுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்து பிரதமர் மோடி அவர்கள் கோயம்புத்தூரின் வளர்ச்சிக்கும் சரி அடிப்படை கட்டமைப்பு வசதிகளுக்கும் சரி கோடிக்கணக்கான ரூபாய்களை கொடுத்து நம்முடைய பகுதியினுடைய முன்னேற்றத்திற்கு உதவி கொண்டிருக்கிறார் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியை சார்ந்த அந்த உறுப்பினர் என்கின்ற வகையிலே பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ் அவர்களுக்கும் இணை அமைச்சர் இன்று அவர்களுடைய திட்டத்திலேயே இன்று இங்கு வருவது அப்படிங்கிறது இல்லை அவர் வந்தது டெக்ஸ்டைல் சம்பந்தமான ஒரு மாநாட்டில் அட்டன் பண்றதுக்காக வந்தாங்க இன்று காலையில போய் நான் வந்து சொன்னேன் இது என்னோட தொகுதியில வடக்கு ரயில் நிலையத்தை நீங்கள் நேரடியாக வந்து பார்வையிடணும் இங்கே இருக்கிற மக்களோட அந்த குறைகளை கேட்கணும்னு சொன்ன உடனே தன்னோட திட்டத்தில் இல்லாத போதும் கூட உடனடியாக நான் வருகிறேன் என்று இங்கே வந்திருந்து இந்த இந்த மனுக்களை பெற்றுக்கொண்டு இந்த ரயில் திட்டம் தொடர்பாக தகவல்களை எல்லாம் தெரிந்து கொண்டு நம்முடைய கோரிக்கைகளையும் கேட்டறிந்த அமைச்சர் திருமதி தர்ஷ்ணா ஜர்தோஸ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் இந்த பகுதியினுடைய கோரிக்கைகள் அப்படிங்கிறது வடக்கு ரயில் நிலையத்தில் அதிகமாக ரயில்களை நிறுத்தணும் அப்படிங்கிறது பிளாட்ஃபார்மை வந்து நம்ம லென்த்து வந்து இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறது இது தொடர்பாக நம்மளுடைய ரயில்வே அமைச்சகத்தினுடைய அதிகாரி டிஆர்எம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இதுல என்னென்ன டெவலப்மென்ட் அப்படிங்கறத அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லுவாரு அதுக்கப்புறம் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா நீங்க சொல்லுங்க சார் தர்ஷனா மேம் அவர் எம்எல்ஏ வனத்தி மேம் ஆல் தி சிங்கிள் ஹியர் அண்ட் ரெப்ரஸன்டேட்டிவ் ஃப்ரம் பிரேஸ் மீடியா திஸ் ஸ்டேஷன் ஹேஸ் பீன் செலக்டெட் ஆஸ் அம்ரித் பாரத் ஸ்டேஷன் திஸ் கோயம்புத்தூர் நார்த் And uh, we are spending around 11.5 crore on this station. Uh, main works uh, which will come out, uh, I, I will tell you, uh, this uh, both sides, both ends, there uh, will be development. This is one building, two buildings is coming up uh, with all the facilities ladies' uh, waiting hall, gents' waiting hall for differently abled persons, then feeding room, everything is coming. One FOB is there, which is now for platform number 1 2 only, that is being extended up to that end. And this side, uh, we are extending it, two gates we are providing, one for exit, one for entry. So, for entry, there will be two gates, and for exit, this gate also, and there will be one more gate. Then, platform, this uh, shared extension, shed is not sufficient. So, both the platforms we are providing. Uh, 36 numbers of uh, this 20 meter sheds. So, that will cover the entire area. And uh, that side also we are developing it. And this parking area will extend that side also. This side uh, parking area was there. We are taking something for this development work. That some suggestion is coming. We will see how to minimize it. So, these are the works which are coming up. And the uh, target is for February next year. नमस्कार कोइमपुर में हमारी सीनियर महिला मोर्चा की राष्ट्रीय अध्यक्ष वानीती जी जो यहाँ की मेंबर ऑफ पार्लिया एमएलए भी है और हमारे डीआरएम के साथ मैं आज कोइंबूर आई हूँ ये कोइिंबूर में आगे भी पाँच छः बार आ चुकी हूँ सभी को नमस्कार और बहुत कोइंबूर में जो पोटेंशियल है जो डेवलपमेंट है इसके नाते उनको कनेक्टिविटी भी ज़्यादा चाहिए एयरपोर्ट से चाहिए रेल से चाहिए पोर्ट से चाहिए जहाँ पे भी डेवलपमेंट है उनके लिए माननीय प्रधानमंत्री श्री नरेंद्र भाई मोदी जी की सरकार में पूरी इको से काम होता है आपने देखा होगा ये छः तारीख को पूरे देश में एक साथ में 508 अमृत भारत स्टेशन का इनोग्रेशन लोकार्पण हुआ जो मुहूर्त हुआ जो एक वर्ल्ड रिकॉर्ड बना है ऐसे पूरे देश में 1300 स्टेशन को स्टेशन को डेवलप करने का अमृत भारत स्टेशन की तरह डेवलप करने का संकल्प हमने किया है क्योंकि ये आज़ादी का अमृतकाल चल रहा है और आने वाले सौ साल में किस तरह से भारत को एक ग्लोबल इमेज पर आत्मनिर्भर भारत की ओर आगे ले जाना है आज मैं वैसे तो यहाँ पे टेक्सटाइल का बहुत बड़ा जो एक सिटी का प्रोग्राम है इसी में आई हूँ लेकिन सेक्टर में वाइज अगर मैं देखूँ तो ये इम्पोर्टेंट सिटी इसलिए भी है कि कॉटन और टेक्सटाइल रिलेटेड बहुत सारी एक्टिविटीज़ होती है बहुत सारे रोजगार इसमें जुड़े हुए हैं बहुत सारे लोगों का आना जाना होता है एक मिनी भारत की तरह लोग यहाँ पे पूरे देश से यहाँ पे आते हैं तो उसी को ध्यान में रखते हुए आप लोगों की जो भी अपेक्षा है कि रेलवे की तरह से देश के अन्य भागों को भी जोड़ा जाए इसमें तो सरकार कटिबद्ध है प्रधानमंत्री जी का जब पूरा जीवन स्टेशन के ऊपर जो उनका बचपन गया उनको बहुत लगाव है जैसे स्टेशन में चाय बेचने से शुरू हुई उनकी यात्रा आज देश के प्रधानमंत्री तक पहुंची है तो स्टेशन इज़ ऑलवेज द हार्ट ऑफ द सिटी और उनके भी बहुत मन के नज़दीक है तो एक स्टेशन uh, को सिटी सेंटर के नाते डेवलप करना दोनों तरफ से एक्सेबल हो जाए इको फ्रेंडली हो जाए इसमें साथ में uh, हमारी जो सिस्टम uh, होती है सोलार सिस्टम लग जाए लिफ्ट uh, एस्केलेटर लग जाए रोड्स uh, के साथ में उसकी कनेक्टिविटी हो जाए सिटी के साथ में अगर कोई लोकल ट्रांसपोर्ट है लोगों को पर्सनली आना है टैक्सी से आना है तो इसमें आसानी से लोग आ जा सके चलने वाले लोग साइकिल पे आने वाले लोग रिक्शा में आने वाले लोग टैक्सी में आने वाले लोग कार में आने वाले लोग सभी को स्टेशन से आने जाने के लिए सुविधा मिलती रहे पार्किंग के लिए जिस तरह से यहाँ बताया गया कि जो नया स्टेशन का एक मॉडल बना है पूरे देश में रेलवे मिनिस्ट्री ही सभी स्टेशन का डेवलपमेंट करेंगे ये जो समय तय किया है समय में हम लोग ये काम पूरा करेंगे और इसी के साथ में आने वाले समय में पूरे देश को एक भारत श्रेष्ठ भारत की तरह जोड़ना है ईशा फाउंडेशन के लिए भी बहुत सारे लोग यहाँ पे आते हैं हमारे टूरिस्ट डेस्टिनेशन और हमारे जो औद्योगिक क्षेत्र वाले जितने भी शहर हैं उनको अच्छे से सिर्फ पैसेंजर कनेक्टिविटी नहीं लेकिन फ्रेट के लिए भी रेल का उपयोग हो जाए इसके लिए भी जो इंफ्रास्ट्रक्चर चाहिए इसमें लाइंस uh, को डबलिंग uh, करना हमारी इलेक्ट्रीफिकेशन करना चेंधन करना एयरपोर्ट को इंफ्रास्ट्रक्चर के साथ में रेलवे का पूरा डेवलपमेंट करने का एक जो गेम चेंजर है जो देश की सबसे बड़ी रेल जो पूरी दुनिया की ये पुरानी रेल लाइन है और रेल रेलवे मिनिस्ट्री को स्पेशल बजट जो सरकार ने आज तक का माननीय प्रधानमंत्री जी मोदी जी की सरकार में सबसे ज़्यादा बजट आज तक रेलवे को मिला हुआ है वंदे भारत इज अ गेम चेंजर ऑफ़ द एवरीबडीज लाइफ इन द डेली रूटीन सो इसमें भी जहाँ पे भारतीय जनता पार्टी का शासन है जहाँ नहीं है फिर भी दर एक स्टेट की उसकी कनेक्टिविटी को ध्यान में रखते उनकी पोटेंशियल को ध्यान में रखते हुए हम लोगों ने वंदे भारत का कनेक्शन भी दिया है तो कहीं पे भी ये जो विकास की बात होती है सबका साथ सबका विकास और सबके संकल्प के साथ में आने वाले 25 वर्षों में हम लोग जो कर्तव्यकाल की तरह काम करते हैं पूरी इकोसिस्टम से काम करते हैं तो इसमें आप लोगों की जो भी यहाँ से मनीति जी के माध्यम से कई सारे एसोसिएशन ने अपनी अपनी कुछ अपेक्षाएं रखी है रेल मंत्रालय ने भी काफ़ी इसमें बदलाव किए हैं इंफ्रास्ट्रक्चर प्रोजेक्ट को कैसे आगे ले जाना पहले कैसे हमारी लाइन केबलिंग हमारा जो रेलवे से जो जुड़े हुए फ्लाईओवर्स बनाना अंडर बनाना उसके आर बनाना उसको स्टेंदन करके कनेक्टिविटी में हम लोगों ने बहुत जोर दिया है तो इसी के आधार पर आने वाले समय में आपको ये कोइंबतूर ईस्ट का जो स्टेशन है आपकी अपेक्षा हिसाब से जो अमृत भारत स्टेशन में सिलेक्ट किया है जिनका छह तारीख को प्रधानमंत्री जी ने इनोग्रेशन किया है आपको जो सही समय में उनका डेवलपमेंट दिखाई देगा तो ये संकल्प काल में हम लोगों ने संकल्प किया है कि हम लोग बहुत अच्छे से लोगों की अपेक्षा के साथ में रेलवे को एक नई ऊंचाई के ऊपर ले जाएंगे अमृत काल तो प्राइम मिनिस्टर यात्रा पयंगा रेलवे स्टेशन ला पैनज ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு டீ விற்பனை விற்பனை செய்யக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து தொடங்கின பயணம் தான் பிரதமர் ஆச்சு அவர் வந்து நாடு முழுக்க ஒரு துடிப்பான ரயில்வே நிலையங்களை வந்து உருவாக்குறது அப்படிங்கிறதுக்காக முடிவு பண்ணி ஒரு மிகப்பெரிய பட்ஜெட் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரயில்வேக்கு பட்ஜெட் கொடுத்து இந்த மாதிரி அமிர்த திட்டங்கள் கீழே நாடு முழுக்க நூற்று கணக்கான ஸ்டேஷனை செலக்ட் பண்ணி அதுக்காக பண்ணிங் கொடுத்திருக்காங்க இந்த ஸ்டேஷன் அப்படிங்கிறது இன்றைக்கு ஒரு வளர்ச்சியில ஒரு முக்கியமான இடம் அதுவும் கோயம்புத்தூர் நான் டெக்ஸ்டைலுக்காகவும் வந்திருக்கேன் நிறைய வேலை வாய்ப்புகளை கொடுக்கூடிய இடம் முக்கியமா டூரிஸ்ட் ஈஸாக்கள் வரக்கூடிய அதிகமான ஆட்கள் வர இடம் அந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிறது ஒரு முக்கிய கேந்திரமாக இருக்கு சென்ட்ரோத்து மாதிரி இருக்கு அதனால இதுக்கு டெவலப் பண்றதுக்கு நாங்க எல்லா கவர்மெண்ட் இங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு அதே மாதிரி தான் அந்த திட்டத்தின் கீழாக தான் நம்ம பகுதியில் இருக்கிற ரயில்வே நிலையங்களுக்கு எல்லாம் இங்க நடந்துட்டு இருக்கு அதனால இம்மாதிரியான திட்டங்கள்ல எல்லாருக்குமான வளர்ச்சி சப்தா சாதம் எல்லாரும் சேர்ந்து வளர்ச்சி அடையக்கூடிய அந்த ஒரு இலக்கை நோக்கி தான் மத்திய அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு அதனால வரக்கூடிய காலத்துல கூட இந்த எல்லாம் வேகமா இங்க நிறை பெற்று மக்களுக்கு வந்து அவங்க நிறைய வசதிகள் எல்லாம் சொன்னாங்க அதெல்லாம் தான் இருந்தது இந்த வசதிகளோடு இங்க ரயில் நிலையத்தை கொண்டு வரதுக்கு நாங்க எல்லா வேலையும் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ఇది లంగలడి கேள்வி రైల్వేలందండి రైల్వే మైన్స్ నేతరాజి గారు టిఆర్ నరగాజి గారు ఇంద రెమ కొత్తతనం చెప్తున్నారు టిఆర్ం సార్ ద లోకల్ ఎంపీ హియర్స్ రైజ్ డిమాండ్ సేయింగ్ దట్ ఆల్్రెడీ పక్కా లేడ్ కాంక్రీట్ స్ట్రక్చర్ ద ఫ్లోర్ హస్ బీన్ డిమోలిష్డ్ బై వే ఆఫ్ ద లాస్ట్ వీక్ సో ఫర్ విచ్ వాట్ ఇస్ అవర్ ఆన్సర్

நம்ம இந்த ரயில் நிலையத்தினுடைய மேம்பாட்டு பணிகளுக்காக அதை அதுக்கான பதில் சொன்னாரு பிளாட்ஃபார்ம்ல வந்து அதுக்கான ஷெட் வந்து எக்ஸ்டென்ட் பண்ண வேண்டியிருக்கு அது எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னு சொன்னால் ரயிலோட நீளம் வந்து எல்லா ரயிலையும் ஒரே மாதிரி இருக்காது இந்த ரயிலோட நீளத்துக்கு பிளாட்ஃபார்ம் இந்த இடத்துல சரி பண்ணியாச்சுன்னா எல்லா ட்ரெயினும் ஆட்டோமேட்டிக்காக நினைக்காது முடியுமா பிப்ரவரியில முடியும் இருக்காரு சொன்னாரு பிப்ரவரிக்கு மேடம் பேருந்து வசதிகள் இல்லாம இருக்கு அதுதான் சொன்னாங்க பேருந்து மட்டும் பஸ் மட்டும் இல்ல ரிக்ஷால வர்றவங்க கார்ல வர்றவங்க சைக்கிள்ல வர்றவங்க எல்லாத்துக்குமே அதனாலதான் டூ என்ட்ரி குடுக்குறாங்க சோ இந்த புதிய டெவலப்மென்ட்ல எல்லாத்துக்கும் அந்த வசதி இருக்கும் அது மட்டும் இல்ல ரயில்வே ஸ்டேஷனுக்கு பஸ் கனெக்டிவிட்டி கரெக்ட் வெறும் பயணிகளுக்கு வசதி கொடுக்கிற இடமா மட்டும் இல்ல இங்க வந்து கடைகள் வரப்போகுது போகுது டெக்ஸ்டைல் சம்பந்தமான பொருட்களை வைக்கிறதுக்கு இது ஒரு விற்பனை கேந்திரமாகவும் நாங்க பண்றோம் வெறும் பயணிகள் மட்டும் வரது இல்ல இது ஒரு விற்பனை இடமாகவும் ஒரு முக்கியமான சென்டரா நாங்க உருவாக்குறோம் சோ தி சீனியர் சிட்டிசன் கன்சேஷன் ஹஸ் பீன்

சமயம் எப்படி வந்து விட்டு குடுத்தாங்க அப்படிங்கறது முன்னாடி நம்ம பாத்தோம் அந்த மாதிரி ரயில்வே துறையில கூட நிறைய ட்ரெயின் எல்லாத்தையும் இது பண்ணும் அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் யாரெல்லாம் விட்டு குடுக்க வராங்களோ

எல்லாத்தையும் பெட்ரோல் இது வந்து ரக்ஷாபந்தன் பரிசு கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் எம்எல்ஏ பரிசு கொடுத்திருக்காரு